இந்த நிகழ்வை துவங்கி எடுக்கிறோம். உண்மையிலே பக்திங்கிறது ஒரு மனுஷன் இருக்கணும். ஏன்னா பக்தி இல்லைன்னா அன்னைக்கு வந்து மனுஷ வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா பக்திங்கிறது மனுஷ வாழ்க்கையில் அவசியம் தேவையான ஒன்று. ஏன்னா எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு ஊரில் கும்பாபிஷேகம் பண்ணணும் முடிவு பண்ணிட்டாங்க. ஒருத்த மட்டும் ஒத்துக்கிற மாட்டான். சாமி எங்கே இருக்குது, எதுக்கு கும்பாபிஷேகம், எதுக்கு கும்பாபிஷேகம்னு சிக்கல் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஊரில் சொன்னாங்க, டேய் சாமிலாம் இருக்குடா, சாமி இருக்குன்னு சொன்னால் சாமியாக வந்து என் வாயில் சோறை ஊட்ட சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். நான் அள்ளி சாப்பிட மாட்டேன், யாரும் எனக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது. சாமியை வந்து என் வாயில் சோறை ஊட்ட சொல்லு, நான் சாமி இருக்குன்னு ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஓடி போய் ஊருக்கு அவுட்டரில் இருக்க காட்டு பக்கத்தில் ஒரு மரத்து, பெரிய மரத்து மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். உட்காந்துக்கிட்டு சாமி இல்லை சாமி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். அந்த நேரம் அது வெளியே கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறவங்க கட்டு சோறுலாம் கட்டிக்கிட்டு தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் கட்டிக்கிட்டு போனவங்க அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து சாப்பிடலாம்னு எல்லாரும் சோத்து போட்டதை பிரிச்சிருக்காங்க. அந்த காட்டு பக்கத்துலேருந்து ஒரு 10 பேர் அருவா கம்பு வேலோட வந்திருக்கான். ஆத்தாடி நம்மளை கொல்ல வராங்கன்னு சோத்தை போட்டுட்டு இவங்க ஓடிட்டாங்க. வந்தவங்க பார்த்துருக்காங்க. அவன் யாருன்னா அந்த ஏரியாவில் திருட்டு தொழில் பண்றவங்க. திருட்டை முடிச்சு அந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்து பங்கு உரிக்கிறது. உனக்கு இவ்வளவு நகை, எனக்கு இவ்வளவு பணம். வந்து கரெக்டாக பங்கு உரிக்க பார்த்துருக்காங்க. வெறும் சோறா இருந்திருக்கு. சொல்லியிருக்காங்க, டேய் நம்ம திருட்டு இங்கே தான் பங்கு உரிக்கிறோம் யாருக்கும் தெரிஞ்சு போச்சு. வெறும் சோறா கொண்டு வந்து வந்து விஷத்தை கலந்து வச்சிருக்காங்க. நம்ம செத்ததுக்கு அப்புறம் நம்மளை கண்டுபிடிக்க பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பேசிக்கிட்டு கீழே மேலே பார்த்துருக்காங்க. மேலே தான் ஒருத்தன் உட்காந்துருக்கானே, சாமி இல்லை சாமி இல்லைன்னு இருக்கான். இவன் தாண்டா நம்ம செத்த உடனே தகவல் சொல்றதுக்கு மேலே ஏறி உட்காந்துருக்கான். அவனை இறக்குங்கடா கீழே இறக்கி ஆள் ஆளுக்கு இந்த சோறு இருந்துச்சுல, இவன் வாயில வச்சே சோத்தை குத்திருக்காங்க. சாப்பிட்றா சாப்பிட்றான். ஏன்னா விஷ சோறுல வாயில வச்சே குத்துனோன்னு அவன் சாமி இருக்கு இருக்குன்னு இருக்கான். அப்பதான் அவன் சாமி இருக்குன்னே ஒத்துருக்கான். ஏன்னா அப்படியாலாம் நாட்டில் இருக்கத்தான் செய்வான். பக்திங்கிறது ஒரு மனுஷனுக்கு இருக்கணும். ஏன்னா நேற்று எங்க ஊர்ல ஒரு அம்மா நைட்டு 8 மணிக்கு மாரியம்மன் கோயில் போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் போன் வந்துச்சு. போனை பேசிச்சு, செருப்பை மாட்டிச்சு, புருஷனை கையில பிடிச்சி கூட்டிக்கிட்டே போச்சு. பின்னாடியே ஒருத்தன் போனான், நின்றுச்சு. ஏ ஏன்டா என் பின்னாடி வர்றேன்னு. மேடம் நீங்க போன் பேசுற அவசரத்துல ஏன் பொண்டாட்டி ஒரு செருப்பை நீங்க மாட்டிட்டீங்க, இதை கலட்டி கொடுத்தா தான் என் பொண்டாட்டி நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியும்னா. புருஷனை பார்த்து சொன்னுச்சு, நான் தான் செருப்பை மாத்தி மாட்டினல்ல, நீனாவது சொல்லக்கூடாத ஐயா அப்படின்னுச்சு. அவன் கையை உதறிக்கிட்டே சொன்னா, நான் உன் புருஷனே இல்லை, நீ போன் பேசுற அவசரத்துல என்னைய கையில பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துட்ட அப்படின்னு இருக்கான். அப்ப பாருங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இந்த டச் போன் வந்ததுக்கு அப்புறம் நாடு நாசமா போச்சுன்னு நினைக்கிறவங்கள ஒரு தடவை கைதட்டு கொடுங்க பார்ப்போம். ஆஹா, கைதட்டு எல்லாத்தையுமே இந்த டச் போன் இருக்குதானே, இல்லைன்னா எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஹலோ ஹலோ அண்ணே, அப்பப்போ ஏறி இறங்குதுண்ணே, என்னோட ஃப்ளோ கெட்டு போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் ஒன்று வைங்க, வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நான் அந்த ஒரு இதில் போக முடியும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது ஏற்ற இறக்கத்தோடு கூடியது தான். அதுக்காக ஏற்ற இறக்கமாகவே இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டு விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆண்கள்லாம் அங்கிட்டு போ, பெண்கள்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான், பிரிச்சு விட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போகட்டும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டி பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு வாத்து போய் தாண்டா கல்யாணம் பண்ணேன். அவன் நம்மளை தான் பார்க்கறாளா, அவளை வேற யாரும் பார்க்கறானா? நான் ஒரு ஜோக்கு சொன்னோன்னு இந்த பிள்ளை ஹாஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும்னு கூட்டிகிட்டு போயிட்டான். அப்படிலாம் இல்லாமல் எல்லாம் கலந்து உட்காந்துருக்கீங்க. ஒரு குடும்ப சம்பந்தமாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது சொத்து பத்தா சொந்த பந்தமா? பணத்தால ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கானா, பாசத்தால சந்தோஷமா இருக்கானா அப்படின்னு ஒரு அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணுங்கிறத அழகா ஒரு பாட்டுல சொன்னா, ஒரு குடும்பம்னா இப்படி தாண்டா இருக்கும்னு அழகா சொன்னா. சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள். அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம்.
லேசாக ஒரு கைதட்டு மட்டும் கொடுங்க. ஏன் கைதட்டு சொல்கிறோம்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர் திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாமல் சாப்பிட்டு தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். இன்னைக்கு உறவுகள் சரியா இருக்கா? சொந்த பந்தம் சரியா இருக்கா? மாமியாட்ட மருமக போட்டி போடுது, மருமகட்ட மாமியா போட்டு போடுது. போன மாதம் எங்கள் அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போனாங்க. என் பொண்டாட்டி சொல்கிறான், அடுத்த கல்யாணத்துக்கு நான் தான் போவேன், நானும் 10,000 ரூபாய்க்கு பட்டு சேலை வச்சிருக்கேன்ல, எப்போ கட்டுறதுன்னு போட்டி போடுறான். போன மாதம் எங்கள் அம்மா ஒரு சாவு வீட்டுக்கு போச்சு. இவ சொல்கிறா, அடுத்த சாவுக்கு நான் தான் போவேன். எவன் சாவானே உட்காந்துருக்கேன். அதே மாதிரி நேற்று ஒருத்தன் செத்தான். நான் சொன்னேன், உனக்கு தான் ஒப்பாரி வச்சு அழுவ தெரியாதுரி, எப்படி அழுவாயின்னு கேட்டேன். அதெல்லாம் டெக்னிக் இருக்குன்னு செல்ஃபோனில் யூடியூப்பில் ஒப்பாரின்னு பதிவு பண்ணி சாக்கெட்டில் போட்டுக்கிட்டு, எங்கடா போக மாட்டேங்குது, சாக்கெட்டில் போட்டுக்கிட்டு சாவு வீட்டில் போய் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருந்திருக்கான். இவளுக்கு போட்டு அமுக்குன்னு அமுக்குல டச்சு மாறி போய் அண்டங்காக்கா கொண்டக்கார் ரெண்டக்கா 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 செத்தவன் எந்திரிச்சு உட்காந்துட்டான். உங்கள் இம்சை தாங்காம தானேடி நான் போய் சேர்ந்தேன், இங்கே வந்து இம்சையை கொடுக்கலன்னு. வாழ்க்கையில் அவ்வளவு குழப்பங்களும் தாண்டி தான் வாழ வேண்டியது இருக்குது. இதில் 2 2 4 அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க பேசுறதுக்காங்க. இதில் சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜியா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்திற்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தை நடித்ததன் மூலமாக உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அசைய காந்தில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாமல் டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற, நல்ல எஃபெக்டியா. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே ஏறக்குறைய 14 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே 2 ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி தற்சமயம் நன்னிலம் அரசு கலைக்கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றி வரக்கூடிய கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல்.
நீலாம் உருப்படவே மாட்டாயிடா. ஒரு பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாய்யா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அது வச்சிருந்த காரை யாரா வச்சிருக்கா? இப்படித்தான் சொல்கிறேன், சந்தேகம் ஓ மேலே வந்துருச்சு இப்போ பல வாரமாக. இது ரெண்டும் சொத்து பத்து சொந்த பந்தம் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் நம்மளுக்கு தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியிலேருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கி கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று ராஜ் தொலைக்காட்சியில் பேசி பெண்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய பட்டிமன்ற யூடியூப் சேனலில் ஒரே வாரத்தில் 1,40,00,000 ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அடியாத்தாடி இளமான சொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா, உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், அது புருஷன் வந்தா தெரியும் உனக்கும் தான். அது புருஷன் யாருன்னு தெரியுமாய்யா? ரெண்டு பேரும் நக்கல் பண்ணி சிரிக்கிறீங்க. அந்த பொண்ணை பார்த்து டீமே சிரிக்கிறீங்க, எல்லாரும் தான் சிரிக்கிறீங்க. ஒரு பெண்ணு மேடையில் உட்காரக்கூடாதா? அது ஒன்றும் பணத்துக்காக மேடையில் வந்து உட்காரலங்க. பணமே அந்த அம்மாவுக்கு தேவையில்லை. ஒரு கௌரவத்துக்காக மேடையில் உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா புருஷனை சொன்னா ஊரே கைதட்டி ஆரவாரப்படுத்துவாங்க தெரியுமா? அந்த அம்மா புருஷன் யார் தெரியுமா? கடலூர் GRT தங்க மாளிகை முன்பாக கரும்பு ஜூஸ் கடை ஓட்டிருக்கான். சக்கையா புளியுவான். சூசை குடிச்சுவிட்டு இந்த அம்மா தொண்டை கட்டிக்கிடுச்சு, சுடுதண்ணி கிடைக்குமா சார் அப்படின்னு கேட்குது. வேற சாம்பார் இருக்கா சார்னு கேட்குது. அப்படி கடுமையான உழைப்பு, குடும்பமே கடுமையான உழைப்பு. இது மாமியா தான் சக்கை அள்ளி போடுற வேலை. மாமனார் வீலுக்கு கிரீஸ் போடுவார் கரும்பு வண்டிக்கு. புள்ள ரெண்டு எலுமிச்சம்பழத்தை உள்ள தள்ளும், அதை கட்டி கொடுத்தாச்சு. இவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் அந்த அம்மா. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, போய் சேர்ந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த ஸ்கூலில் அந்த அம்மாவுக்கு சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் நம்ம டீமில் பேசுகிற உள்ள பணம் இல்லாமல் சிரமப்படுதேன்னு திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி, 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்போ கம்பெனியை மூடிட்டாங்க.
அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பணியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. 200 கோடி சொத்துள்ள ஓனர் 10 பணியனை தோல்லே போட்டு வித்துக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். பசு புஷ்பா மேம்பாலத்தில் ஏறி இருக்கு. ஓனரை பார்த்து இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கேயே வந்துட்டியா தாயான்னு வேட்டி சட்டெல்லாம் கட்டி போட்டு ஆந்திரா ஓனவன் தான். இப்போ முறுக்கு புளிஞ்சி வியாபாரம் பண்ணுறான். எங்கள் கம்பெனிக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு. மஞ்சுநாதன் தான் ஓனர். எந்த பஸ் ஸ்டாண்டில் தெரிய போகிறானோ தெரியல. சென்னை ராணிக்குமார் அவர்கள் நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. ஏண்டாடே அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்குடா. சின்ன பொண்ணு தாங்க இந்த அம்மா முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு, அதே அடி கிருகிருன்னு இருக்கு. நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் இந்த நாளிலே அவர் இங்கே வந்திருப்பது எங்களுக்கெல்லாம் பெருமை. பாசத்துக்குரிய அருமை தம்பி, அவருக்கு இன்றுதான் பிறந்த நாள். பாசத்துக்குரிய அருமை தம்பி தேனி உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்ப்போம். பிறந்த நாள் அன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு தான் கிடைச்சிருக்கு. அவர் இந்த மியூசிக் போக இடையில டியூஷன் எடுக்கிறார். 20 வருஷமா டியூஷன் எடுக்கிறாரு. அவர்கிட்ட டியூஷன் படித்த பையன்தான் இன்னைக்கு ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக டீ கடை வைத்திருக்கிறார். எப்படி சார் உருப்பிடுவான்? நைட்டு பூரா இங்கே வாசிட்டு அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்துருப்பான்? ஏன்டா இங்கே டீ கடை வச்சிருக்கானே? சாருக்கு சளி ரொம்ப பிடிக்கும் சார், அதனால நான் மிளகுப்பால் போட்டு கொடுக்குறக்கா வச்சிருக்கேன் அப்படின்ட்டு இருக்கான். அவன்கிட்ட இப்போ ஒரு சிந்திரி சிந்திரி தான் அவன் சாப்பிட்டு வருவான். பாசத்துக்குரிய அருமை தம்பி அவருக்கு இணையும் துணையுமாக ரிதம்பேடு இசைக்க வந்திருக்கக்கூடியவர், ரிதம்பேடு வாசிப்பதில் டாக்டர் பட்டம் பெற்றுக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் காசு வாங்குறக்கா டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லுவாங்க உங்களுக்கு. 2 நிமிஷம் அவர் திறமையை காட்டுவார். கைதட்டல் உங்கள்ட்ட இருந்து எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
பவரு கொஞ்சம் ஏறி இறங்கி பவர் கட்டாயி கட்டாயி வருது. அதனால அந்த ஒரு சிரமம் இருக்கு. நீங்கள் எதுவும் மாத்தன்னா பார்த்துக்கணே.